அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கக்கூடிய நூற்றி ஐந்தாவது சூராவை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். சூராவின் பெயர் சூரத்துல் ஃபீல். ஃபீல் என்றால் யானை என்று பொருள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். நபியே, யானைப்படைக்காரர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபி தழ்லீலின். அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? வ அர்ஸல அலைஹிம் தைரான் அபாபீல். மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டங்கூட்டமாக அவன் அனுப்பினான். தர்மீஹிம் பிஹிஜாரத்திம் மின் சிஜ்ஜீல். சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல். அதனால் அவர்களை மென்று தின்னப்பட்ட வைக்கோலைப் போல் அவன் ஆக்கிவிட்டான்.